அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அதாவது அவங்க அவங்க வேலையை செஞ்சிட்டு இருந்தாலும் சுற்றி இருக்கிறவங்கனால ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், ஏதாவது ஒரு குடைச்சல் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. நான் பாட்டுக்கு தனியாக தானே இருக்கேன், என்னையே தேடி வந்து எனக்கு ஏன் இவ்வளவு துன்பங்களை தரீங்க அப்படின்னு நம்ம கேட்கலாமான்ட்டு வந்து தோணும். அடுத்ததாக உடல் உபாதைகள் அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டுருக்கும். முதல்லலாம் நமக்கு ஒரு சளி காய்ச்சல்னு வந்தால் எந்த ஒரு மெடிசனும் எடுத்துக்கலைன்னா கூட அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்துட்டு ஒரு 2-3 நாளில் சரியாயிரும். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி ஒன்று இருக்காது. ஏதாவது அதுக்கு ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்டை நிறைய செலவு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கொண்டு வந்துடும். அடுத்தது ஏதோ வருஷத்துக்கு ஒரு முறை 2 முறை காய்ச்சல் வர்றது அப்படிங்கிறது சகஜம்தான். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஒன்று கை வலியோ கால் வலியோ உடல் வலியோ இல்லை ஏதாவது கண்ணில் பிரச்சனை காதில் பிரச்சனைன்ட்டு ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வந்து வந்துகிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நோய்வாய்ப்பட்டுட்டு இருக்கிறது. அடுத்ததாக எங்கேயாவது ஒரு சுபகாரியங்களுக்கோ இல்லை வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வரீங்க அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்த உடனேயுமே உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு அடிபடுறது, எங்கேயாவது கை காலில் வந்து இடிச்சுக்கிறது, அல்லது வாமிட்டிங் வர்றது, அதாவது வாந்தி வருதல், தலை வலிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது இம்மீடியட்டாக வந்து ரியாக்ஷன் காட்டுறது, இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது வீட்டுக்கு யாராச்சும் வந்துட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கத்தில் இல்லை ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தங்க வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க போனதுக்கப்புறம் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து உடனே வந்து பழுதாகிறது, இல்லை களவு போகிறது, அல்லது பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை வர்றது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நிறைய பேர்த்து வாழ்க்கையில் வந்துட்டு நடந்துட்டுருக்கு. ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ளார அவங்களோட பாதத்தை வச்சுட்டு போனாங்க அப்படின்னாவே அந்த வாரம் ஃபுல்லாக நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து உடல் வலி அதிகமாக இருக்கும், அப்படியே உடம்பே வந்து பாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நல்லா போட்டு நிறைய கயிறு போட்டு நம்மளை கட்டி வச்சு அசைக்க முடியாமல் பண்ணுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து இருக்காது. தூங்கலான்னு நினைக்கும் போது தான் ஏதாவது தேவையில்லாத எண்ணங்கள் மனசுக்குள்ளே வந்து ஓடிட்டுருக்கிறது. அதேமாரி தூங்கணும் அப்படிங்கும்போது கெட்ட கெட்ட கனவுகளாக வருது. மொத்தத்தில் ஒரு நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து வீட்டில் நிலவுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கடுமையான கண் திருஷ்டியால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மாதத்தில் ஒரு முறை மட்டும் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் வார வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் ஏதாவது சின்ன சின்னதாக கண் திருஷ்டி பரிகாரம் செஞ்சுக்கிறதன் மூலமாக நம்மையும் நம்மளுடைய வீட்டையும் வந்து காப்பாற்றிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதை வந்து செஞ்சுட்டும் வந்தாங்க. இப்போவும் நம்மளுடைய காலநிலைக்கேற்ப நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு தான் வரோம். உப்பு சுற்றி போடுறது, எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இவையெல்லாம் தாண்டி ஒரு சில திருஷ்டிகள் வந்து இருக்குது இல்லையா, அதையெல்லாம் நீக்குவதற்காக தான் இந்த பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய திருஷ்டி பரிகாரங்கள் போட்டிருக்கேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு உருண்டை அளவுக்கு புளி வந்து தேவைப்படுது. நம்ம சமையலுக்கு ரசத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த புளி தான் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த புளி பார்த்திங்கன்னா புளிப்பு சுவையுடையது. இது கேதுவின் அம்சம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் இந்த வாரத்தின் 7 நாட்களும் நவகிரகத்தில் 7 கிரகங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருப்பாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம சூரிய பகவானுக்குன்னு சொல்லுவோம். அதே போலவே ராகு கேதுக்கு அப்படின்னு பார்க்கும்போதும் இந்த ஞாயிற்றுக்கிழமையை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்துட்டு இவங்க ரெண்டேத்துக்கு ஏதாவது பிரீத்தி செய்யும் போது ஞாயிற்றுக்கிழமை நாளில் செஞ்சோம் அப்படிங்கும்போது நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதனால் ஞாயிற்றுக்கிழமை நாளில் புளியை வச்சு இந்த பரிகாரம் செஞ்சோங்கும் போது நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு. இந்த டைமில் உங்களுடைய வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் உங்களுடைய ஹாலில் வந்துட்டு உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கணும். உங்களுடைய இடது கையில் லெஃப்ட் ஹேண்டில் ஒரு சிறு உருண்டை புளியை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். இந்த புளியவே நீங்கள் வெறுமனாக மட்டும் பயன்படுத்தாமல் இது கூட கொஞ்சம் கல்லுப்பு, இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உங்களுடைய உள்ளங்கையில் கல்லுப்பு வச்சுட்டு அது மேலே இந்த புளியை வச்சு ஒரு உருட்டு உருட்டுனீங்க அப்படிங்கும்போது இந்த புளியோட அந்த பசைத்தன்மை வந்து அந்த உப்பை எல்லாத்தையும் வந்து தன்னோட சேர்த்து ஒட்டி வச்சுக்கும். அதன் பிறகும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது வந்து இம்மிடியட் சொல்யூஷன் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 7 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 7 முறை, மேலிருந்து கீழே 4 முறை ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளாக் வைஸில் ஒரு 7 டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் 7 டைம்ஸு சுற்றிட்டு டாப் டு பாட்டம் நீங்கள் திருஷ்டி எடுக்கும்போது வெறும் 4 டைம்ஸ் 4 முறை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா போதும். அடுத்ததாக அவங்களுடைய தலையில் லைட்டாக வந்துட்டு குட்டுற மாதிரி வந்துட்டு பண்ணிவிட்டு அவங்களுடைய முடியை வந்து நீங்கள் ப்ளக் பண்ணி இழுங்க. ஒரு முடியை மட்டும் அப்படி லைட்டாக ஜஸ்ட்டு பிடிச்சி இழுங்க.
வேரோடு வரணுன்ட்டு இல்லை, நீங்கள் வந்து இழுக்கணும், உங்களுக்கு சில்லுன்னு ஒரு உணர்வு வந்து ஏற்படணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அவங்கள எழுந்து போய் கை காலெல்லாம் உதறிக்க சொல்லுங்கள். முகம் கை கால் கழுவுறதுனாலும் தாராளமாக கழுவிக்க சொல்லுங்கள். அடுத்தது நீங்கள் வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய தலையை உங்களுக்கு நீங்களே இதே போல் இடது கையில் வச்சுக்கிட்டு இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 7 முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 7 முறை, டாப் டு பாட்டம் 4 முறை இந்த மாதிரி சுற்றிட்டு நீங்களும் உங்களுடைய முடியை வந்து நீங்கள் ப்ளக் பண்ணுங்கள். நல்லாவே பிடிச்சி இழுங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாவது கால்படாத இடத்துல மரம் செடி கொடி இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த மாதிரி ரோட்டில் கூட நீங்கள் இதை வந்துட்டு தூக்கி போட்டுடலாம். இல்லை அந்த மாதிரி போட்டால் பிரச்சனை ஆயிரும், அந்த மாதிரி போடுற மாதிரி இடம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து இதை போட்டுட்டு வீட்டுக்கு வெளியில் எங்கேயாவது வச்சுருங்க. நாளை காலையில் கேபேஜ் கலெக்ட் பண்ண வந்தாங்க, குப்பை வண்டி வருது அப்படிங்கும்போது நீங்கள் அவங்க மூலமாக வந்துட்டு இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். அல்லது ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணீர் பிடிச்சி வச்சு இந்த புளி இருக்குது இல்லையா, இதை வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அது பாட்டுக்கு அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அது நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை கூட நீங்கள் வந்துட்டு டாய்லெட்லேயோ அல்லது வாஷ் பேசன் சிங்க்லேயோ நீங்கள் அதை கொட்டிட்டு தண்ணியை வந்து ஃப்ளஷ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இம்மிடியட்டாகவும் அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். அதன் பிறகு நீங்களும் உங்களுடைய கை காலில் உதறிட்டு முகம் கை காலெல்லாம் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. ரொம்ப சாதாரண அளவு தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வெறும் கல்லுப்பு மட்டும் சுற்றி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். ஆனால் நான் மேலே சொன்னேன் இல்லையா, நிறைய விதமான பிரச்சனைகள் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு 2 ஞாயிற்றுக்கிழமையாவது நீங்கள் இது போல் புளி அது கூட உப்பு பயன்படுத்தி திருஷ்டி எடுத்துக்கிறது நல்ல ஒரு கிளென்சிங்கை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இனிமேல் உங்களுக்கு உடல் உபாதைகள் அப்படின்ட்டு அதிகமாக வராது. மேலும் எந்த ஒரு கண் திருஷ்டியும் உங்களை நெருங்காது. வீட்டிலேயும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருக்கும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா படுத்து தூங்கினா நிம்மதியான தூக்கம் வந்து வரும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த பரிகாரம் வந்து 2 முறை வந்து சொல்லியிருக்கேன். 2 முறையுமே நிறைய பேர்த்துக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் கொடுத்ததை என் கூட கமெண்ட்லேயே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக பாடைப்படுத்திட்டு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான வழி வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.